ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊர் நாட்டு ஸ்டைல் காணாங்கத்தை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு வாணலில் 5 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வெந்தயம், 10லேருந்து 15 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதங்கிட்டு 4 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம 1/4 டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு 2 பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வணக்கிடலாம். வணக்கிட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூளில் நான் 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரே 1 டீஸ்பூன் மட்டும் நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பெரிய சைஸ் நம்ம எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி எடுத்துட்டோன்னா நல்லா கொதித்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு தடவை நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க காணாங்கத்தை மீனை நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/2 கிலோ காணாங்கத்தை மீன் வாங்கியிருக்கேன். 1/2 கிலோவையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா இதையும் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம கொதிக்க விடலாம். ஏன்னா மீன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி போட்டு நல்லா கிளறக்கூடாது. மேலாப்பில் கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம மிளகு சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வணக்கிட்டு கொஞ்சம் சூடு வர வரைக்கும் நம்ம வணக்கிட்டு அப்புறமா அரைச்சிட்டு அதை இது கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுதாங்க ஊர் நாட்டு ஸ்டைல் காணாங்கத்தை மீன் குழம்பு. வாசனை அப்படியே அந்த தூவும் போதே வாசனை வந்து நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டுமே நமக்கு ஊர் நாட்டில் சாப்பிட்ட அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு வரும். இந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.